கொடிமாட செங்குன்றம் எனும் சிறப்பு பெயர் பெற்ற தலம் திருச்செங்கோடு. இங்கு தன் இடது பக்கத்தில் பார்வதியுடன் சிவன் அருள் புரிகின்றார். அர்த்தநாரீஸ்வரர் என்று பெயர். திருச்செங்கோடு என்பதற்கு அழகிய இறைத்தன்மை பொருந்திய செந்நிறை மலை என்றும் செங்குத்தான மலை என்றும் பொருள். அழகிய மலையின் மீது அமைந்துள்ள அற்புதமான திருத்தலம் இது. இத்தலம் 1901 அடி உயரம் கொண்டது. இந்த மலையில் ஏற 1200 படிகள் உள்ளன. தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 208வது தேவார தலமாகும். சிவனின் அவதாரங்களில் அர்த்தநாரீஸ்வரர் அவதாரம் தனி சிறப்புடையதாகவும் தனித்தன்மை உடையதாகவும் திகழ்கிறது. செங்கோட்டு வேலவர், அர்த்தநாரீஸ்வரர், ஆதிகேசவ பெருமாள் என 3 தெய்வங்களின் சன்னதிகள் கொண்டது இந்த ஆலயம். ஆனால் சன்னதிக்கு முன் வாசல் இல்லை. மாறாக 9 துவாரங்கள் கொண்ட கல்லாலான பலகணி இருக்கிறது. இக்கோவிலின் தூண்கள், மண்டப சுவர்கள் என அனைத்து பகுதிகளும் அழகிய வேலைப்பாடுகளை கொண்டுள்ளது. சுவாமியின் பாதத்தின் கீழ் தேவ தீர்த்தம் உள்ளது.
Download ShareChat.